பேசுறது தப்பு குட்டி.
என்ன தப்பு?
அடுத்தவனுக்கு பயப்படனால படிச்சவனுக்கு பயப்படணும்.
நான் ஒன்னு சொல்லிட்டேன், இந்த கடன் உடக்கிறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
ஏன்
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அதே எப்படி கடவுள்?
இந்த திருவிழா பண்றாங்க, அந்த கடவுள் வந்து பத்து லட்சம் ரூபாய் திருவிழா பண்ணுங்கப்பா, இரண்டா பண்ணுங்கப்பான்னு சொல்லிச்சா இவங்களே வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணி திருவிழா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா ஆமா, அதான் இவர் கடவுள். அதான் நல்லா கடா நாயம் ஓய்வு தான் சாயம்.
சூப்பர் பழமா அரிமா சொன்ன பாரு, நல்லா கேட்டா நான் ஓய்வு தான் சூப்பர்.
அதெல்லாம்
ஏய் ஏய் ஏய்
என்ன கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன்டா.
அருமையான பிள்ளைங்க, வருங்காலம் ஓஹோன்னு போகும், இதுக்கு சொல்ற டபுள் மடங்கா போகும். ஏமா இது போல இருந்தா பண்றது?
நான்
நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான்.
நான் அதுக்கு சொல்லல. நான் என்ன சொல்றேன், அடுத்தவனுக்கு பயப்படானா கடவுள் வேற, நீ வேற.
வேற என்ன? அதைத்தான் சொன்னேனாமா.
கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது வேறடா. அப்போ கடவுளுக்காக திருவிழா பண்றாங்க எல்லா ஆண்களும் எல்லா
சரி செப்பு சொல்லு
எல்லா.
பேசுமா.
ஏய் உங்க அம்மா தாலியா இருக்கும்.
அத்துரு சுத்தமா எங்க அப்பங்கார வர வர எனக்கு பிடிக்கல. அத்துரு வந்து அத்துரு.
ஏன்
எங்க அப்பங்கார பிடிக்கல, அவன் போக்கே எனக்கு சரியில்லை.
ஏன் சரியில்லை?
ஒரு குவாட்டர் வாங்கினா அவன் ஒண்டியா குடிக்கிறான். ஒரு அவன் புள்ளக்காரங்கிற மரியாதைக்கு தான். என்னடா போடா. ஒரு புள்ளக்காரங்கிறான் மரியாதைக்குதா?
ஏன்
ஒரு நைட் எனக்கு கூட வந்துட்டானா, அவன் ஒண்டியா குடிக்கிறான். அவனா ஒரு அப்பங்காரனா? நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
யாரு
அவனுக்கு குத்து நான் எங்க அப்பங்காரன்.
அவனுக்கு கொடுத்துடுற?
ஆமா, அவனுக்கு குத்து நான் குடிக்கிறான் தெரியுமா?
என்ன குடும்பம் பண்ற என்ன?
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் மூணு குவாட்டர், எங்க அப்பா மூணு குவாட்டர், ஆறு குவாட்டர். ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவாட்டர் நூத்தி இருபது ரூபா வரி கவர்மெண்ட்டுக்கு நாங்க கட்டுறோம். நாட்டை வாழ வைக்கிறோம் நாங்க. ஆனா அந்த பொம்பளைலாம் கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு, கெட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன்
வீட்டுக்காரெல்லாம் குடிச்சு வாங்க, ஏன்டா குடிச்சு வராங்க, எதுக்கா குடிச்சு வராங்க, ஏன் சண்டை போடுறீங்க?
வேற?
அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கீழாடு முடிஞ்சு மற்ற சண்டை போடுறீங்க.
ஆமா ஆமா, நாளையில இருந்து சண்டைலாம் போடாதீங்கம்மா. தொடப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வத்த வைங்க, நாங்க துண்ணுவோம். நாங்க வாங்காத ஓதையா இல்லம்மா.
வா, ஏன்னா என்ன மணி என்கிட்ட வந்து சொல்ற தொடப்ப கட்டை அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கடனை வாங்கிட்டே கொடுத்துடணும்.
ஆ
இந்த மாதிரிலாம் பேசுறது தப்பு. நான் என்ன சொல்றேன், கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது வேற.
சரி,
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடன்
நீ தான் ஏத்துக்கா சொன்ன. என்னம்மா
எடுத்துக்காட்டு என்றால் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு
சார் சாரி எனக்கு மீனிங் புரியல, விடு.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சரி,
இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்க.
வச்சுக்கின்னு சொன்னேன்.
என்னை வச்சுக்க சொல்ல, என்னை வச்சு ஒரு உதாரணம்.
சாரி.
இப்ப நான் இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு.
ஆ சரி, வேண்டிக்கா, நான் தரும் கொஞ்சம் வேண்டிக்கா.
இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் எனக்கு குழந்தை இல்லை.
எந்த கடவுளுமே வேண்டாம் பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்து லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி.
யார் யாரு?
நித்யானந்த சாமியார் மாரி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
ரஜிதா.
ஏ ரஞ்சிதமே. என் தம்பி ஆடிக்கிட்டு பாக்கலையே.
எங்கடா இருக்கான்?
அவன் உள்ள பத்துங்கிறான், பெட்ஷீட் போட்டு பத்து. நீ அவன் பாத்தினா முத்தம் குத்துருவ. சவப்பா இருப்பான் பையன்.
யார் அவன்? எங்க இருக்கிறான்?
என் தம்பி
என்ன
ஒன்னா சொல்லு வருவான். தலையப்பா, என் தம்பி யாருன்னு சொல்லு.
அவன்கிட்ட பணம் வாங்கினேன் எவ்வளவு தாண்டா?
எங்க ஏறிதுமா கை வச்சு
என் கை சில்லுன்னு வச்சிருக்குடா.
அவன்கிட்ட பணம் வாங்கினேன் எவ்வளவு தாண்டா வாங்கினேன்?
சத்தியமா அவன் துட்டே கடை வாங்கினா நானு.
வேற எவ்வளவு வாங்கினேன்?
ஆ துட்டே வாங்கல. ஆ என் பெரிய பொண்ணு கல்யாணத்தை வச்சாங்க.
சரி,
என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் போய் வாங்கி தந்தோம். ஆ பேங்கில் போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். எப்படி வாங்க முடியும்? ஒரு லட்ச ரூபாய் என் வீட்டுக்கு ஏடிஎம்ல போனால் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, வட்டி ஏற்று போடுவோம், அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்க.
நல்ல யோசனை தான்.
நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி ஏற்று அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் முழுவதும் மாய் போச்சு, அதுவும் குழந்தை பார்த்துச்சு. இது வரைக்கும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனதே இல்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும் இல்ல,
அவன் மாசமா நான் கட்டு, மாசமா நான் கட்டுனா இது வரைக்கும் பொண்டாட்டி ஒன்றும் மாசமா நான் எப்படி கட்டுவேன்?
கட்டுறதானே.
அதுக்கு நான் பக்கத்து வீட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
தலையை எழுத்து அடி.
ஏன்
மாசமான மாசமானா தான் கொடுப்பானா?
வேற வேற
மாசமான மாசம் ஆகுறதுலடா.
ஆ
மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அட மந்தலா ஒன்னாம் தேதி நான் கட்டுன்னு சொன்னா கட்டிட்டு போனாடா. தேவி காய்ச்சிரா மாசமா நான் கட்டு, மாசமா மாசமால கட்ட போடா உக்கால் போய் ஓயால அனுப்புறான் மாசமா ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஏற்று மாசம் ஒரு மாசம் கூட அவன் ஓயால விட்டு போக மாட்டான்.
ஆயாவையா பன்னெண்டு மாசம் இல்ல நான் கேக்குறேன், ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கம் போய் நச்சா கொஞ்சம் சாவு ஓட்டு. மோ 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 காக்கா ஓடி போங்கம்மா. டீ குடி போட்டு. சூப்பர்மா, நீ அடிக்க சொல்ல என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற. சத்தியமா விட்டேன்னா அப்படியே என் பொண்டாட்டி மாரியே இருக்கிற.
ஏய் மரியாதை
ஐயா நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாரி இருக்கிற, தலையாட்டு சொல்லி என் கொய்ந்தா மாரி இருக்கிற. அந்த பெருமை தூக்கி பார்த்திருக்கலாம். இப்பதான் என் மாமியார் மாரி குனிகிற.
ஆமாண்டா, உன் மாமியா குனிவா, அது மாதிரி குனிவேன் நான்.
இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாரி
ஏ டாபரே
தேவடியா
டாபரே
நல்லா போயிங்குது டாபருன்றா. என்னது எது போய் சொல்றேன்? எல்லாம் சிரிக்கிறான். என்ன செல்லமா டாபரு? டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? கூட்டி கொடுக்குறோம் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்? இந்த மேலே பறந்துக்கணும் வராங்களா அவங்க?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர்.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போய் சாத்தாடு விடு. என்னப்பா நூறுரூவா வர சொல்றேன் இருப்பா.
ஏய்
என்ன தேவடியா என்ன கூப்பிட்றாங்க? என்ன பண்ண சொல்றேன்?
ஆ கூப்பிடுவாங்க.
ஆ அம்மா ஒன்று ஒன்று கேட்டா நீ தப்பா நினைக்கக்கூடாது.
ஆமா, ஏன் என்ன கேக்குற?
இல்லை நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா?
ஆஹா ஆஹா
எக்ஸசைஸ் பண்றியா? இல்லை தண்டாலாம் எடுக்கிறியா? தண்டால் தண்டால் எக்ஸசைஸ் பண்ணுவாங்களா?
அப்படின்னா
ரெண்டு கையில் தூக்கினேன்.
ஆஹா, நான் அதெல்லாம் பண்ணதில்ல.
அதெல்லாம் பண்ணுறது இல்லையா?
ஆஹா,
இல்லை அருணாள் மாதிரி எடுப்பாக்குறியா? அது கேட்டேன் நான். நான் கூட எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம்முக்கெல்லாம் போறேன். இது ஒண்டி தான் வந்து
உனக்கு என்ன வரணும்?
உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் ஏறிக்கிற.
என்னது?
கேரளா தென்னை மரம். கேரளாவுக்கு போய்க்கிறியா?
ஆஹா,
ஒவ்வொரு இளநீர் தேதி போச்சு இருக்கும்.
ஏடா என்னடா உனக்கு வேணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
அதே சொல்லலாம்.
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ.
ஊசி நாள் எந்த இது பச்சு வந்து அடப்பா தெரிஞ்சுருந்தா பத்து ஊசி வாங்கி வச்சுக்கணும்.
ஏன் வரல?
சரி பரவாயில்ல விடு.
ஐயோ இல்ல,
என்ன ஏன்னா கட்டாத வந்துட்டியா? பின்ன வேற என்ன டென்த் அடிக்கலையா? ஆ ஆ அவர் எப்போ வந்துட்டாரு?
அதெல்லாம் நான் அடிக்க மாட்டேன். எங்க வீட்டுக்கார பார்க்கவே இல்லை. எங்க
அதான் வந்துக்கிறாரு.
நீலா நீலா எங்கடா?
இந்த வராங்க குளிச்சுக்கிறாங்க.
நீலாதேவி ஐயா வருகவே
சாமி
வருகவே.
சாமி.
என்ன கல்யாணம் செய்து
அத்தா,
கருணையின் பெரும் பொருள் வருகவே காலத்தின் நாயகன் வருகவே அழுகிய நிலுவுடன் வருகவே அழகிய நிலுவுடன் வருகவே பரம்பொருள் பெரும்பொருள் வருகவே என் இறைவா என் இறை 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 இறைவா என் தலைவா
என் சாணி என் பிராணநாதா ஐயா, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், எந்த மனம் நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை வாத்துகிறேன் என் தன் மனைவியோ.
யார் மணி யாரு
ஏங்க நீ கேப் விட்டா நான் உள்ள பூந்துட்டேன்.
ஏண்டா சைக்கிள் கேப்பல கடா வெட்ட பாக்குறீங்க?
ஆமா, நான் எல்லாத்தையும் வெட்டுவேன். நான் நீ லாரி மாதிரி சந்து கச்சா முட்டிக்கா இருப்ப, நான் ஆட்டோ மாதிரி சந்தில பூந்து போயிடுவேன்.
எதை வெட்டுவ? நானு நானு பூந்து போவேன், அங்கே போய் ஒரு முட்டிக்குவேன்.
போ.
நீலாதேவி, நீலா கண்ணே நீ வாழி வாழி, அருமையன் கண்மணியே வாழி.
என்னமே
அருமையன் கண்மணியே வாழி,
கண்ணே நீ வாழி வாழி, அருமையன் கண்மணியே வாழி, ஒப்பில்லா அழகு பெற்ற ஒளி நவமணியே
வாழி வாழி
மெய்ப்படி எந்தனை காப்பாய் நீலாதேவியே நீ வாழி வாழி, செற்பெரும் கீர்த்தி பெற்று சிறப்புடனே
வாழி.
காலையில் பொங்கல் வாழ்க, கூட மசாலாவும் வாழ்க, அதனுடன் சட்னி சாம்பார் அதை விட வாழ்க வாழ்க.
வாலே
சாம்பார் கூட சாப்பிட்டு இட்டு போன பாடுறா சாம்பார்.
சரி போ, அம்மாண்டு போ.
பா.
நீலா வாழ்க வாழ்க, சிறப்புடன் வாழ்க, நலமுடன் இருக்க வேண்டும்.
நீலா,
ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்தேன், மறந்து விட்டேன்.
என்ன விஷயம்?
அதான்
டேய், ஒண்ணு நீங்க அமகலம் பண்ணுங்க, இல்லையா எங்களை இது பண்ண விடுங்க.
என்ன முக்கியமான விஷயம்?
நீங்க டேய் கதை மத்தவங்க மேல போடாத, புரியுதா?
ஏய் கம்முனு ஏய்.
பாத்துன்னு தாங்கிறேன் நானு. அதுவும் முன்னாடியே உட்காந்து இப்படி அர்த்தம் பண்ணீங்கன்னா என்னடா வரும்? தோ செய்யறது கூட தோணாதுடா.
உங்களை மிஞ்சி என்ன பண்ண போறேன் நான் அப்படின்னு அவங்களுக்கு நினைக்கிறேன்.
தானே போட்டு கொக்கி தானே போட்டுக்கிற, என்ன அது நக்கலான ஒரு சிரிப்பு.
அவன் கிடக்கிறான் விடு.
அவங்களுக்கு தெரியுது.
நீலா, நம்முடைய மகள் கலைவாணி வெளிநாடு சென்றிருக்கிறார் பட்ட படிப்புக்கு.
யாரு நம்ம பொண்ணு வந்தா என்னங்க ஒரு பேச்சு சொல்றதான், இது நம்ம ஊரா நம்ம கோயிலுன்னு சொல்றது இல்லையா?
ஆறுதல் நம் போடு. ஏண்டா அதெல்லாம் சேர்த்து சொல்ல, இது மாதிரி தனி பிரிச்சு சொல்லணும்.
போ, தனி பிரிக்க கூடாது இல்ல சொல்றான்.
என்ன
சரி போ, அம்மாண்டு போ.
நம்முடைய மகள் வெளிநாட்டில் வருகிறார்.
யாரு கலைவாணியா?
கலைவாணி பட்டப்படி முடித்து விட்டால், தாயை திரும்பி விட்டால் வரவேற்க வேண்டும்.
வா.
வான வேடிக்கை, விளக்கு,
நான் விட்டுறேன் விட்டுறேன்
வா,
மேலதாளம்
விட்டுறேன்.
எல்லாம் அமக்கல பண்ணிடலாம்.
முழங்க வேண்டும்.
ரோட்ல பஸ் ஆட்டோ காருக்கெல்லாம் விட்டுறேன்.
ரோட்ல தான் போக கை கட்ட வழியா போவோம்.
இல்ல சொல்றேங்க.
எல்லாம் இப்போ வராது.
சீக்கிரம் சீக்கிரம் வரவேற்பு.
ஆ
அதுக்கெல்லாம் உண்டான ஏற்பாடு தான் செய்யணும். வருகிறேன். டேய்
ஆ
என்னம்மா வந்தாரு சொல்லிட்டாரு போயிட்டாரு.
வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான் சொல்லித்தான் போவாங்க.
சரி சரி சரி. இல்ல கலைவாணி வரான்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆமா.
கையும் ஒல்ல காலும் ஒல்ல.
அப்ப மெனத்து என்ன தான் ஓடுத? இல்லை வேற ஏதாவது ஓடுற மாதிரி இருக்குதா?
ஏ அப்படிலாம் இல்ல. என்னன்னா என்னதான் எனக்கு பிறக்கலாலும் அந்த கலைவாணி எங்க வீட்டுக்காரங்க முதல் தர கட்டி வச்சாங்க.
ஆ அதான் சக்கால் பொண்ணு.
இல்லை, அது உயிரோடு இருந்தாக்கா சக்காத்தி, செத்துட்டா தெய்வம்.
அவங்க உயிரோடு இருந்தாலும் செத்து போயிட்டாலும் நான் அவங்கள சக்காலத்துல நினைக்கவே இல்லை.
சரிம்மா சரி.
ஏன் நினைக்கலன்னா
நினைச்சா ஈரமாகும், எனக்கு தெரியாதா? அதனால தான் நீ நினைக்கிற.
ஏதோ
ஏ தேவடியா.
அதனால அந்த மாதிரிலாம் நினைக்காம நான் இருக்கிறேன். அதனால என் பொண்ணு எங்க இருந்தாலும் சரி அவ ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இருப்பா, போய் கூட்டு வா.
ஆ ஏர்போர்ட்டுக்கா நம்ம கூட்டாரு. போ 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 போ.